இன்னொரு வீடியோ ஸ்ரீலங்கா வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இது ஆக்சுவலாக ஒரு travel guide video. Tamil people இருக்கிற ஏரியாவில் மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் இல்லைன்னா கஷ்டம், இங்கிலீஷும் தெரியாது இவங்களுக்கு. ரொம்ப ஹை கிளாஸான வச்சிருப்பாங்க. ஆனால் ஃபுட் டேஸ்ட் நான் உங்களுக்கு சத்தியமாக சொல்கிறேங்க, உண்மையில் வேறு மாதிரி இருக்கும். நேரில் பார்த்தோம்னா படங்கள்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். நல்ல வேறுங்கிற அந்த அந்த பிம்பம் அப்படியே உடைஞ்சு போச்சு. டுவெண்ட்டி தௌசண்ட் ஸ்ரீலங்கன் ருபீஸ் கேட்டர். ஹாய் காய்ஸ், நான் உங்கள் german thambi. இன்னொரு வீடியோ ஸ்ரீலங்கா வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீலங்காவில் இருக்கிறோம். இதோ ஆக்சுவலாக ஒரு ட்ராவல் கைட் வீடியோ மாதிரி நம்ம பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள் ஸ்ரீலங்கா வரணும்னு ஒரு பெரிய ஆசை. பட் அந்த ஃபேமிலி இப்போ யாரும் இல்லாட்டிக்கு ஸ்ரீலங்காவில் ட்ராவல் பண்ணுறது கஷ்டம் மேலே. ஸோ அந்த ஒரு பயம் இருக்கும் அவங்களுக்குள்ள. ஸோ நாம் அந்த பயத்தை எடுக்கிற மாதிரி ஒரு ட்ராவல் கைட் மாதிரி ஒன்று பண்ணலாம்னு ஒரு ஐடியா. ஸோ ட்ராவல் கைட்னா சில விஷயங்கள் இருக்குது, நீங்கள் முன்னோக்கி அதை பண்ணால் பெட்டர் இங்கே வரத்துக்கு முன்னால். அண்ட் இங்கேயும் சில டிப்ஸுகள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் பிடிச்சிருந்தால் பாருங்கள், பிடிக்கலைனாலும் பாருங்கள், நல்ல விஷயங்களெல்லாம் சொல்கிறேன் வாங்க. காய்ஸ், நம்ம இப்போ விக்டோரியா பார்க்னு சொல்லி ஒரு பூங்கா, ஒரு நேஷ்னல் பார்க் மாதிரி இங்கே ரொம்பவே ஃபேமஸ் நியூ ஏரியாவில். அங்கே தான் நம்ம இப்போ நிற்கிறோம். பாருங்கள், சில்ட்ரன்ஸ் பார்க் ரொம்ப அழகாக இருக்குது. விக்டோரியா கார்டன், அழகான பூக்கள், மரங்கள் எல்லாமே நேச்சர், பறவைகள் இருக்குது. ஸோ இங்கேருந்து தான் நாம் இந்த ட்ராவல் கைடு பண்ணுறோம். நல்ல ஒரு ஃபீலிங். நியூ ஏரியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பார்க்கை விசிட் பண்ணுங்கள் ஃபேமிலியோட. ப்ரைஸஸும் எவ்வளோ நம்ம கட்டணும், லோக்கலுக்கு ஒன் டுவெண்ட்டி, ஃபாரினர்ஸுக்கு தௌசண்ட் தௌசண்ட் அப்படி வருது. ஸோ பாருங்கள், பூங்காவும் காட்டுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் பூங்காவும் விசிட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபார்மோஸ்ட் ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு லோக்கலால் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ஹலோ.
ஐயா ஐயா நான் சரவணன் பேசுகிறேன்.
சொல்றா, எந்த சிக்னலில் மாட்டின?
அண்ணா நகரியா.
அந்த இன்ஸ்பெக்டர் பேர் என்ன?
தா அங்கமுத்தியா. மாட்டியா?
குடு போன.
யோ மினிஸ்டர் பேசுறாரியா? பேசு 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 பேசியா.
ஸோ இப்போ ஸ்ரீலங்கா Trip னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுடைய ஃபேமிலியை மட்டும் விசிட் பண்ணிட்டு வருவாங்க. அப்படி லைக் அது மட்டும் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நோ ப்ராப்ளம். ஆனால் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா அந்த ஸ்ரீலங்காவே ரொம்ப ஒரு அழகான கண்ட்ரிங்க. நிறைய ஏரியாக்கள் இருக்குது. இப்போ கண்டி, நூர் ஏரியான்னு சொல்லி இப்போ நம்ம நூறு ஏரியா தான் இருக்கிறோம். ரொம்ப அழகான ஏரியாக்கள். பட் அதுக்குன்னு ஒரு லோக்கல் ஆள், இப்போ உங்கள் ஃபேமிலிலேயே ஒருத்தருக்கு டைம் இருந்துச்சுன்னா, அவருக்கு சிங்களம் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்பவே பெஸ்ட்டுங்க. என்னங்க எல்லாருக்குமே தமிழ் தெரியா. ஸோ அந்த ஒரு பெரிய இஷ்யூ எனக்கு பர்சனலாக இருக்குது. இப்போ நம்ம கசின் நம்மளோட ட்ராவல் பண்ணுறார்,
மதம் கொண்ட யானை இருக்குடா.
அதனால் க சிங்களத்தோட மெயின்டைன் பண்ணலாம். தமிழ் பீப்புள் இருக்கிற ஏரியாவில் மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் இல்லைன்னா கஷ்டம், இங்கிலீஷும் தெரியாது இவங்களுக்கு, அதான் ப்ராப்ளமே. ஸோ வெள்ளைக்காரங்க நிறைய பேர் கண்டியிலே இப்போ பார்த்துருந்தோம். ஆஸ்திரேலியாலேருந்து வராங்க, யூகேலேருந்து வராங்க. அவங்க சொல்கிறாங்க லாங்குவேஜ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஏதோ சமாளித்து சமாளித்து போக வேண்டியா இருக்குன்னு. ஸோ ரொம்பவே கஷ்டம் சோலோ ட்ராவலிங்.
ஓ, தமிழ் தெரியாதா? ராக்கி பாஸ்.
அவனை போக சொல்லு.
சரிங்க.
ఒక్క అడుగుదానేను తోరావిల ఎవర్నా వస్తే మారిపోతాడు.
ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு லோக்கல் ஆள் இருந்தாங்கன்னா, இல்லைன்னா தெரிஞ்சவங்க, ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தர் இருந்தாங்கன்னா, உங்களுக்கு ஒரு கான்டாக்டாக இருந்தாங்கன்னா ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதும் ஈஸியாக இருக்கும். ஸோ இன்னொரு விஷயம் காய்ஸ், ரொம்ப முக்கியமான டிப், அதுவும் குறிப்பாக மறுபடியும் வெளிநாட்டுக்காரங்களுக்கு. ஸோ நாம் இப்போ சாப்பிட போவோம்ல, இப்போ இந்த தெரிஞ்ச ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாம் விடுங்க, இந்த டிக்டாக்ல வைரலாகிற ரெஸ்டாரண்ட்டுகள் அதெல்லாம் விடுங்க. இங்கே ஃபாரின் ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குல்ல. ஸோ இப்போ நாம் கூகுளில் தேடுவோம், Indian most best famous restaurant in Kandy, in Nuwara Eliya, in Colombo, அந்த மாதிரி தான் நம்ம தேடுவோம். ஸோ அதில் வந்து ஹை ரேட்டட் ரெஸ்டாரண்ட்ஸ் வரும். அண்ட் மோஸ்ட்லி அந்த ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இந்த வெள்ளைக்காரங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக தான் இருக்கும் வெளியில் ஆம்பியன்ஸ், ஒருத்தன் கிட்டார் வாசிச்சுக்கிட்டு இருப்பான் மியூசிக்கோட. ரொம்ப ஹை கிளாஸ் லக்ஸுரி பார்கள், அந்த கிளாஸஸ் எல்லாம் ரொம்ப ஹை கிளாஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் ஃபுட் டேஸ்ட் நான் உங்களுக்கு சத்தியமாக சொல்கிறேங்க, ஒர்த்தே இல்லை.
நீ சொல்ற, நீ என்ன சொல்ற?
ஸோ நம்ம பே பண்ணுறதும் ஆல்மோஸ்ட் இப்போ நாம் ஜெர்மனியில் பே பண்ணுறத விட கொஞ்சம் கம்மி தான். யூஸ்வலாக நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு கடைக்கு போனீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் கட்டுவீங்க. பட் இதில் வந்து ரொம்பவே ஹை ப்ரைஸஸ். அண்ட் அந்த ஹை ப்ரைஸஸுக்கு ஜஸ்டிஃபை ஆகிற மாதிரி அங்கே சாப்பாடு இல்லை. இப்போ நாம் ஒரு நூறேலியா டெம்பரங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தோம், கன்றாவியாக இருந்துச்சு, நல்லாவே இல்லை. சார் என்ன பண்ணுறது, காசுக்கு வாங்கிட்டோம், வெப்பனம் கூட இல்லை. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. இல்லைன்னா சாப்பிட்ருக்கவே மாட்டேன், அவ்வளோ மொக்க. எல்லாரும் வெள்ளைக்காரங்க தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
பணத்தின் பெயர் பேர்சுமல்சி.
பேட்சுமல் என்றால் என்ன?
கப்படிப்பதென்று அர்த்தம்.
பிறகு என்ன, கப்சி என்றே வைத்துக் கொள்ளலாமே.
ஆனால் நமக்கு நம்ம ஊர் ஸ்டைலில் தான் இருந்தால் நல்லாயிருக்கும். அவங்க வெள்ளைக்காரங்க செய்கிறாங்க, தமிழ் பீப்புளுக்கு பெருசாக செய்யலை. ஸோ சொல்கிறேன் காய்ஸ், நீங்கள் கூகுளில் நம்பி போகாதீங்க, தெரிஞ்சவங்ககிட்ட கேளுங்க. இல்லைன்னா நம்ம வீடியோஸை பாருங்கள், நல்ல ரெஸ்டாரண்ட்ஸை நானும் சொல்லுவேன். மற்றபடி உடனே இந்த டிக்டாக்ல வர்றதோ கூகுளில் வர்றதோ நம்பி போயிடாதீங்க. நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் சாப்பிடணும். அடுத்த ரொம்பவே முக்கியமான பாயிண்ட்டுங்க, இந்த ட்ராவல் இருக்குல்ல, போக்குவரத்துக்கு என்ன பண்ணுறது. இப்போ நாம் இப்போ இந்த ஏஜென்சிஸ் எல்லாம் இருக்குது, ஜிடி ஹாலிடேஸ்னு பக்கம், வேறு ஏஜென்சிஸ் ஸ்ரீலங்காவுக்கு சில ஏஜென்சிஸ் இருக்குது. அவங்கள நாம் புக் பண்ணி அட்வான்ஸில் புக் பண்ணி போகலாம், அது வேறு விஷயம். பட் கொஞ்சம் ப்ரைஸ் சீப்பியாக, இல்லை நீங்கள் சோலோ ட்ராவலிங் பண்ணி நீங்களே டைம் எடுத்துக்கிட்டு நீங்களே அதை சோலோவாக பார்க்குறது நீங்கள் கொஞ்சம் லிமிட்லெஸ்ஸாக இருக்கும். அதாவது நீங்கள் அவங்களோட பவுண்டடாக இருக்க மாட்டீங்க, நீங்களே நினச்ச நேரத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு ஆப் இருக்குங்க, இந்த மாதிரி மலேசியாவில் கிராப், யூரோப்பில் யூபர், அந்த மாதிரி இங்கே ஸ்ரீலங்காவில் பிக்மின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அதுதான் நீங்கள் காட்டும் ஒரு லொக்கேஷனுக்கு இன்னொரு லொக்கேஷனுக்கு ஆட்டோஸ் இருக்கும், கார்கள் இருக்கும், ஃபைவ் சீட்டர் சிக்ஸ் சீட்டர் அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி போகலாம். அண்ட் ஆக்சுவலி அதான் பெட்டர் வைங்க, ஏன்னா நீங்கள் ரோட்டில் இருக்கிற ஆட்டோஸ் நிற்பாங்க நிறைய பேர், அவங்க உங்களை ஸ்கேம் பண்ண தான் பார்ப்பாங்க, நிறைய அமௌண்ட் ஜாஸ்தியாக கேட்டு எடுத்துருவாங்க.
அதுக்காவது காசு வேணாமா?
காசு தானே, இருங்க.
ஆ.
மேல்பதிரெக்.
என்ன மீட்டரே சுட்டுட்டானுங்க.
வெளிநாட்டு தமிழர்கள் பயத்துலேயே சார் இந்த அமௌண்ட்டே ஓகே, கரன்சியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம்னா இன்னும் நமக்கு கம்மியால் தோணும். ஸோ நமக்கு கம்மி, ஆனால் இங்கே இருக்கவங்களுக்கு ரொம்பவே ஹை ப்ரைஸ். ஸோ நாம் பிக்மியில் போனோம்னா பெட்டர், அதில் கொஞ்சம் நார்மலாக காட்டும். ஆனால் ஈவன் அந்த ப்ரைஸே நம்ம கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி குறைக்கிறதுக்கு பார்க்கலாம். ஸோ நாமளும் இப்போ நியூரேலியாவில் ஒரு ஆட்டோக்காரரை பார்த்தோம், கேட்டோம் கொஞ்சம் குறைக்கலாமான்னு. அவரும் ஓகே, நம்ம அடிக்கடி அவருடைய ட்ராவல் பண்ணலாம். ஸோ அதை நாம் சொல்லி நீங்கள் உங்களையே நம்ம கூப்பிட்றோம், ஃபோனில் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கான்டாக்டை நம்ம வச்சுருந்து அவர் நமக்கு டிஸ்கவுண்ட் விருப்பப்பட்டும் தருவார். ஏன்னா அவருக்கும் லாபம், நமக்கும் லாபம். அதே மாதிரி சிங்களம் தெரிஞ்ச ஒரு ஆட்டோக்காரன்னா கண்டிப்பாக ஃபோனை மாற்றிங்க, லைக் ஃபோன் நம்பரை மாற்றிடுங்க. ஏன்னா அவரே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு கைட் மாதிரி உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆவார். ஒரு நல்லவராக பார்த்து நீங்களே முடிவு பண்ணணும், அதான் முக்கியம். ஏன்னா நாமளும் இப்போ நியூரேலியாவில் ஒரு நல்ல ஒரு தமிழ் ஆட்டோக்காரர், சிங்களமும் தெரியும், எல்லா மொழியும் தெரியும், நமக்கு ஒரு கைட் மாதிரியே அவரும் ஃபங்க்ஷன் ஆகிறார், எல்லா இடத்துலையும் காட்டுறார். இப்போ வாட்டர் ஃபால் போகணும், அங்கேயும் இப்போ அவர் தான் வந்து நம்மளை காட்டி காட்டுக்குள்ளால போய் மறுபடியும் அவர் வெளியில் வந்து சேஃபாக நம்மளை வீட்டில் விட்டுருவார். ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் பாருங்கள், இருக்கிறாங்க, எல்லாரும் இல்லை, ஆனால் சில பேர் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து நீங்கள் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா போனால் உங்களுக்கு சேஃப், உங்கள் ஃபேமிலிக்கும் சேஃப். ஒர்க் போய்கிட்டு இருக்குது. ஸோ பார்த்துருப்பீங்க, இந்த கார்டன் வேலையில் எல்லாமே தமிழ் பீப்புள் தான் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோ சொல்லிப்பாங்க, இங்கே வேலை பார்க்குற தைல தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்களும் தமிழ் ஆட்கள் தான், இங்கே இந்த மாதிரி வேலை பண்ணுறதும் தமிழ் ஆட்கள் தான். ஸோ நிறைய தமிழ் பீப்புள் இருக்காங்க நூறு ஏரியாவில். ஆனால் ஒரு சிங்களக்காரனும் இந்த மாதிரி வேலை பண்ணுறாங்கல்ல, எல்லாமே நம்ம ஊர்க்காரங்களாக இருக்கிறாங்க. அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மாறும், ஒரு நாள் மாறும்.
நான் என்ன குழந்தையா என்ன பிளாஸ்டிக் கப்பில் கொடுக்குறான்?
அவன் எனக்கு கொடுத்தான், பிளாஸ்டிக் கப்பில் கொடுத்தான். அவன் என்ன சொல்ல வரான்னு புரிஞ்சுதா உனக்கு? இதை பார், இந்த டீ, கண்ணாடி கிளாஸ், பிளாஸ்டிக் கிளாஸ், இது எல்லாமே வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது. இவனுங்க அதை வச்சுக்கிட்டு நம்மகிட்ட ஜாதி திமிரு காட்டுறானுங்க.
ஸோ அடுத்த டிப்புங்க, முதல் பேசின விஷயத்தோட ரிலேட் ஆகுது. இப்போ கரன்சிஸ் இருக்குல்ல, நம்ம வந்து வரும்போதே நிறைய கரன்சிஸ், அதாவது ஸ்ரீலங்கன் ருபீஸ் நம்ம பேங்க்கில் மாற்றிட்டு வந்தால் பெட்டருங்க. ஏன்னா இங்கே வந்து அந்த ஏடிஎம் ஓட லைக் ஏடிஎம்மில் அந்த கிரெடிட் கார்டோட அடிக்கடி நம்ம கட்ட இயலாது. அண்ட் ஏடிஎம்மும் அந்த அளவுக்கு நிறைய இல்லை வெளிநாட்டில் மாதிரி. ஸோ நாம் முன்னோக்கியே ஒரு அமௌண்ட் வந்து நம்ம எடுத்துன்னு வருவோம். அதுவும் ஐயாயிரம் தாள்களை மட்டும் கொண்டு வந்துடாதீங்க. ஆயிரம் தாள், ஐநூறு தாள், ஐம்பது, நூறு, இருபதுன்னு சொல்லி நிறைய கொண்டு வாங்க. ஏன்னா ஆட்டோக்கு மோஸ்ட்லி சேஞ்ச் இருக்காது. ஸோ நாம் கொடுத்துட்டா நான் காசு அதுக்காக காசு கொடுக்காம இருக்கலாது, நிறையவே அப்போ அமௌண்ட் ஒன்று கொடுக்கணும், நமக்கு வேஸ்ட் இல்லை. ஸோ நீங்கள் அந்த சில்லறை அமௌண்ட்டெல்லாம் கொண்டு வாங்க. அடிக்கடி கார்டோட பே பண்ணாதீங்க, ஐயாயிரம் தாளை கொடுத்து சில்லறையை வாங்குங்க, அந்த மாதிரி பண்ணுங்க.
இல்லைன்னா சில டைம்ஸில் நீங்கள் நிறையவே டிப்ஸாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு வாங்க.
பக்தி பரவசத்துல உணர்ச்சி வசப்பட்டு ஐநூறு ரூபாய போட்டேன். அஞ்சு ரூபாய் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை கொடுங்க சாமி.
வராது ஓய், சுவாமி உண்டியல்ல போட்டாச்சு, வராது.
அப்ப ஐம்பது எடுத்துக்கிட்டு நானூத்தி ஐம்பதாவது கொடுங்க சாமி.
நோ சான்ஸ், வராது ஓய்.
சாமி நானூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துட்டு ஐம்பது ரூபாய் கொடுங்க சாமி.
என்ன இப்படி பண்றேல?
ஸோ பாருங்கள் காய்ஸ், இந்த மாதிரி மரங்கள் எல்லாம் ஜெர்மனியில் பார்க்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. அணில் நிறைய அணில் எல்லாம் இருக்குது, அணில் இருக்குது, ஆனால் இந்த மாதிரி மரங்கள் இல்லை. நல்லா இருக்குது. ட்ராபிக்கல் லேண்ட் தானே, ஸோ அதுக்கிட்ட மாதிரி இருக்கும். காய்ஸ், ரொம்பவே முக்கியமான விஷயம் இது. நான் எனக்கே பர்சனலாக நடந்த ஒரு விஷயம். யாரையுமே உடனே நம்பாதீங்க. இது அப்பா அம்மா ஆல்ரெடி எல்லாருக்குமே சொல்லுவாங்கல்ல. ஆனால் நாம் தமிழ் பீப்புளை கண்டோம்னா அதை நம்ம ஊர் வாங்க எல்லாருமே அரவணைச்சு நமக்கு பழக்கம். ஆனால் இந்த விஷயம் நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா, அதுவும் குறிப்பாக ஸ்ரீலங்கா வந்தீங்கன்னா பண்ணாதீங்க. எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேங்க. நம்ம கண்டியிலிருந்து நியூரேலியா வர்றதுக்கு ஒரு கார் ஒன்று இருந்துச்சு. லைக் ஃபர்ஸ்ட்டாக ட்ராவல் பண்ணோம் அந்த காரோட. தமிழர் தான் ஒருத்தர், தமிழ் முஸ்லீம் ஒருத்தர். அவர் வந்து நல்லா பேசிக்கிட்டு வந்தார். எங்கேருந்து வாரீங்க, நல்ல ஃப்ரெண்ட்லியாக எனக்கு வர பரவாயில்லையே. கடை நாளுக்கு பிறகு அந்த சிங்கள பீப்புள் தான் மெயின். அங்கே ஒரு தமிழனை கண்ட பிறகு ஒரு ஊர் ஃபீலிங் மாதிரி ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்பர்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம். நான் சொன்னேன்ல, அதெல்லாம் பண்ணுறது நல்ல விஷயம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நாம் நியூரேலியாவுக்கு Trip பார்த்தோம் பிக்மியில். ஸோ அதில் வந்து டுவெல்வ் டுவெல்ஃபில் eight thousand eight thousand Sri Lankan rupees காட்டுச்சு. அண்ட் நாம் அந்த நல்லவர் இருக்கார்ல, நாம் அடிக்கடி நல்லவர்னு சொல்லுவோம், ஏன்னா அன்பாக பேசுவார், கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு தருவார்னு ஒரு நம்பிக்கை. அடித்து ஃபோன் பண்ணி கேட்டோம், இந்த மாதிரி நாம் நியூரேலியா போகணும், ஒரு பெரிய ட்ராவல் தான், ஸோ அவருக்கு எப்படி பார்த்தாலும் லாபம் தான், ஒரு ரேட் ஒன்று சொல்லுங்கன்னு தெரிஞ்சால் தமிழ்நாள் அந்த மாதிரி சொல்லியிருந்தோம். அவர் ஒரு ரேட் ஒன்று சொன்னாருங்க. அதோட நமக்கு அப்படியே அந்த நல்லவருங்கிற அந்த அந்த பிம்பம் அப்படியே உடைஞ்சு போச்சு. அவர் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஸ்ரீலங்கன் ருபீஸ் கேட்டார். டுவெண்ட்டி தௌசண்ட். இப்போ நான் சொல்கிறேன், இந்த கசின் இல்லைன்னா நான் அதுவும் இந்த பிக்மி ஆப் கசின் இல்லைன்னா நான் அதைத்தான் எடுத்திருப்பேன். எனக்கு தெரியாது, நான் சரியாக ஒரு வேளை இதுதான் ரேட் போலன்னு அப்படியே போயிருப்பேன். பாருங்கள், நல்லவனா அது முடிவு பண்ணிடலாம். நாம தமிழனாக இருந்தாலும் சரி, சிங்களனாக இருந்தாலும் சரி, உடனே யாரையுமே கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. அது ஒரு யா கம்பேர் பண்ணுங்கள். ஆல்வேஸ் பிக்மியை கம்பேர் பண்ணுங்கள். உங்கள் கான்டாக்ட்ஸ் இருக்கே, எனக்கு ஓகே அந்த ப்ரைஸ் அந்த மாதிரி. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பார்த்து பண்ணுங்கள். அது உடனே தெரியாது யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உடனே தெரியாது. நானே நிறைய பேரை மீட் பண்ணிக்கிறேன், இன்னும் அந்த ஆள் நல் நல்லவர் தான் ஆரம்பத்தில் நினச்சேன். ஆனால் அப்படி ஒரு பிஸ்னஸ் மைண்டு தான் ஆள்னு நமக்கு அப்புறமா தான் தெரியும் நம்மக்கிட்ட கரைச்சி வாங்குறதுக்கு. ஸோ யா அது ஒரு முக்கியமான விஷயம், பார்த்து பண்ணுங்கள்.
Be careful. என்ன சொன்ன?
ட்ராவலிங் அடுத்த ஒரு முக்கியமான விஷயங்க. நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும்ல இந்த பஸ் ட்ராவல், ட்ரெயின் ட்ராவல். ஸ்ரீலங்கானாலே ட்ரெயின் ட்ராவல் தான். இந்த எல்லை கண்டி பக்கம், நுவரெலியா பக்கம் போகிறது செம்ம ஃபீல் ஒன்று. பட் இந்த மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒத்து வராது, இன்க்ளூடிங் மீ. நமக்கு இந்த தலை சுற்றல் வந்து இப்போ போட்டில் போனால் தலை சுற்றும், இந்த ரோலர் கோஸ்டரில் போனால் நமக்கு ஒரு தலை சுற்றும், முந்தி பழகையில் அந்த மாதிரி போய் ஸோ அது வயசாகும்போது அப்படியே இருந்துருச்சு.
நான் என்ன பண்றது, மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், பிறந்ததுல இருந்தே இப்படிதான்.
இந்த மாதிரி யா வண்டியில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது, இப்போ நம்ம ஒரு பஸ்ஸை நம்ம எடுத்திருந்தோம். எந்த ரூட் அது?
Dambulla to Kandy.
Ah Dambulla to Kandy இப்படி இப்படி போய்கிட்டு இருந்தது. அண்ட் அது நமக்கு ஒட்டு வரையில் அந்த பஸ் தானே அது? ஆ அது அந்த பஸ் ஒட்டு வரையில் ஆடிக்கிட்டே இருந்துச்சு, தூங்கவும் முடியலை, அப்படியே வெளியில் பார்த்துக்கிட்டே இருந்தேன் எப்படா வந்து சேருவோம்னு. ஸோ அந்த மாதிரி தலை சுத்தல் ட்ராவலிங்கில் கடலில் கப்பல் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த பஸ்லேயும் சில விஷயங்கள் இருக்குது. இந்த ஏசி பஸ்னு ஒன்று இருக்குது, கொஞ்சம் அட்வான்ஸ் மாடர்ன் பஸ், நம்ம வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி தான், கொஞ்சம் குவாலிட்டி கூடின பஸ். ட்ரெயின் ட்ராவல்லையும் தேர்ட் கிளாஸ் இருக்குது, செகண்ட் கிளாஸ் இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் சீட்ஸும் இருக்குது. ஸோ நாம் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸில் ட்ராவல் பண்ணி போவோம். செகண்ட் கிளாஸ்லேயும் நல்லா தான் இருக்குங்க. தேர்ட் கிளாஸ் தான் இந்த எல்லாருமே ஒரு லைனில் நிற்காமல் கூட்டம் கூட்டமாக உள்ளுக்குள்ளே போய் கொஞ்சம் ரகட்டாக இருக்கும் உள்ளுக்குள்ளே. ஸோ அதை அவாய்ட் பண்ணுங்கள். மற்றபடி நல்லாயிருக்கும். ரூட்டை பாருங்கள், ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஓகே, உங்களுக்கு லைட்டாக ஒரு மாதிரியாக இருந்துச்சுன்னா அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ அது நீங்கள் பார்த்து பண்ணணும். ஆனால் ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸில் யூஸ்வலாக பெருசாக எந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் வராது. எனக்கும் வரையில, ஸோ அநேகமாக உங்களுக்கும் வராது. இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டுங்க இந்த புக்கிங். இப்போ நம்ம hotel booking, train booking, bus புக்கிங்கை பற்றி பேசலாம். பஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நீங்கள் அட்வான்ஸாக புக் பண்ண தேவையில்லை. நாம் எப்படி பண்ணோம்னா பஸ் ஸ்டேஷனுக்கு போய் நாம் ஸ்ட்ரெயிட்டாக கேட்போம், இங்கே டம்புல போடா கண்டி போடா, பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு பஸ் வரும்ல. ஸோ பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா வரும். நாம் வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கேட்டுட்டு பஸ்ஸுக்குள்ளே போயிடுவோம். ஸோ அது வந்து நீங்கள் அட்வான்ஸாக புக் பண்ண தேவையில்லை. பஸ் ட்ரெயின் இருக்குல்ல, அதை நீங்கள் ஒரு three four days minimum book பண்ணுங்கள். ஏன்னா நாம் ஆல்ரெடி ஒரு நல்ல ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம். செகண்ட் கிளாஸ் ஃபஸ்ட் கிளாஸ் இல்லை, தேர்ட் கிளாஸ் தான் இருந்துச்சு. அதில் நம்ம ட்ராவல் பண்ண முடியாது. So first class second class போகிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் முன்னாலேயே அந்த வெப்சைட்லேயே நீங்கள் புக் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு சேஃபாக இருக்கும், டிக்கெட்டும் கண்டிப்பாக சேஃபாக இருக்கும். அண்ட் ஹோட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நாம் எப்படி பண்ணோம்னா, எனக்கு இது ஒரு புது ஸ்டைலாக தான் இருந்தது. அதே நாள் அன்று நாம் போகிறோம், எந்த வித புக்கிங் இல்லாமலும் அதே நாள் போகிறோம். அண்ட் போய் பார்க்குறோம், ரூம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஓகே நாம் இந்த ரூமில் தங்குவோம்னு. அந்த மாதிரி தான் எனக்கே புதுசு. ஃபர்ஸ்ட் டைம் நாம் அதே நாள் ஒரு ஹோட்டலுக்கு போய் நாம் தங்கி இருக்கிறோம். எனக்கு ஒரு பெருமையாக தான் இருக்குது.
இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தானே சரி வருவான்.
சரியா வரமாட்டான்டா.
சம்பந்தமே இல்லாம நம்மளை பத்தி பேசுறாங்க.
இவன் மூஞ்சிய பாருங்கண்ணே, இவன் தானே கரெக்ட்.
சரியா வரமாட்டான்டாங்கிற.
யூஸ்வல் யூரோப்பில் இந்த மாதிரி பண்ணவே இல்லாது. பட் இங்கே அது பாசிபிளுங்க. ஏன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நியூரோலியோ சரி, கண்டியோ சரி, கொழும்போ சரி, இங்கே அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ ஆப்ஷன்ஸ் இருக்குது அதே நாளில் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு சேஃபாக வேணும்னா நீங்கள் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் பண்ணுங்கள் முன்னாலேயே புக்கிங். அதில் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா படங்கள்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ உண்மைன்னு நம்ம நம்ப இல்லாத இல்லை, அந்த பிக்சர்ஸ் பாத்ரூம் ரூமுகளெல்லாம் உண்மையில் வேறு மாதிரி இருக்கும். நேரில் பார்த்தோம்னா படங்கள்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி அதே நாள் புக் பண்ணி போக போகிறீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், சார் இந்த ரூம் எனக்கு பிடிக்கல, நான் வேறு ஹோட்டலுக்கு போகிறேன், நீங்கள் பணம் எதுவும் கட்டலைல்ல. ஸோ அது நல்ல விஷயம். ஆனால் புக்கிங் டாட் காமில் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் புக் பண்ணிட்டு போனீங்கன்னா காசு போயிடும், மோஸ்ட்லி திருப்பி தர மாட்டாங்க உங்களுக்கு ரூம் பிடிக்கலன்னா. ஸோ நீங்கள் அதுக்குள்ளே தான் செக்இன் பண்ணணும், இருக்கணும், பிடிக்காத ஹோட்டலுக்குள்ளே இருக்கணும். ஸோ அதுவும் விட இந்த மாதிரி வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கையில் தான். அதுக்கான பேசக்கூடாது உங்களுக்கு பிடிச்ச ஹோட்டல் கிடைக்கலன்னா. ஏன்னா சில ரூமுகள் வந்து நாம் போயிருந்தோம் இல்லைன்னு சொன்னாங்க, ஆனால் நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு, ஈக்குவலாக இல்லை அதுவும் விட ஈவன் பெட்டராகவும் இருந்துச்சு. அப்பார்ட்மெண்ட்ஸ் ஹோட்டல்ஸ் கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும். அதுவும் இப்போ சீசன் சீசன் டைம் இல்லை, ஸோ ஈஸி தான். ஸோ காய்ஸ், இல்லைங்க மறந்துட்டேன்.
தலையில என்ன இருக்கு?
அது நீங்கள் கொண்டு போன இடத்துக்கு தலையில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கும்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஓகேயா?
ஓகே.
So guys, final point, இதோ நான் உங்களுக்கு பர்சனலாக கொடுக்குற ஒரு டிப். நீங்கள் ஆல்வேஸ் தண்ணி போட்டிலோட போங்க. ஏன்னா வெயில் பயங்கரமாக அடிக்கும். இப்போ நியூ ஏரியாவில் கொஞ்சம் கம்மியாக, நான் கொழும்பு, கண்டி, ஜஃப்னா எல்லா ஏரியாலையும் பயங்கர வெயில். அதுவும் நீங்கள் ஏப்ரலுக்கு அப்புறம் போனீங்கன்னா கண்டிப்பாக வெயில் கொல்லும். ஸோ எப்போதுமே தண்ணி பாட்டில் கொண்டு போங்க. Minimum one bottle two bottle வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த டெஸ்இன்ஃபெக்ஷன் அதுவும் கொண்டு போங்க காய்ஸ். ஸ்ரீலங்கா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் அந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக இன்னும் டெவலப் ஆகலை. ஸோ ஆல் பிளேசஸ் இல்லைங்க, கொஞ்சம் பிளேசஸ் இருக்குது. அது இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனீங்கன்னா சம்டைம்ஸ் அப்படி பண்ணுவாங்க. ஸோ ஆல்வேஸ் அதை யூஸ் பண்ணி கொஞ்சம் க்ளீனாக வச்சுருங்க உங்கள் கைகளை. அதுக்கப்புறம் mobile, always mobile smart phone charge பண்ணிக்கிட்டு கொண்டு போங்க. பவர் பேங்க் இருந்தால் கொண்டு போங்க. அண்ட் நாம் இப்போ எடுத்த மொபைல் டேட்டா பிளான் வந்து டயலாக்ங்கிற ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர், அவங்க தான் பெஸ்ட்டாக இங்கே. அண்ட் நாம் எடுத்துகிட்டு ஒரு ஹண்ட்ரட் ஜிபி பிளான் இந்த யூடியூப்புக்கு கொஞ்சம் அதிகமாகவே தேவை. நீங்கள் ஒரு ஃபிஃப்டி tourist பேக்கேஜ் அதில் இருக்குது, அதே நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான், டூ தௌசண்ட் ஸ்ரீலங்கன் ருபீஸ் நினைக்கிறேன். ஸோ அதுவும் தேவை. சன்ஸ்க்ரீன் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா கருப்பு தான் நாம் எல்லாருமே, பட் இருந்தாலும் வெளிநாட்டிலேருந்து வந்தால் கொஞ்சம் அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உங்கள் ஸ்கின்னை லைட்டாக தாக்கும். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு வாங்க. மற்றபடி வேறு என்ன எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். சேஃபாக போங்க. ஆல்வேஸ் யாருக்கும் லைக் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிற மாதிரி போங்க, சோலோவாக போகாதீங்க. அவ்வளோதான். I think உங்களுக்கு சில டிப்ஸ் இது மூலியமாக கிடைச்சிருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக உங்கள் ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் german thambi சேனலுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இனி வேறு டிப்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா காமெண்ட்ஸில் போடுங்க, மக்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அவ்வளோதான். Bye bye, take care. உங்கள் german thambi, லவ் you. பாருங்க, இது கொக்கா, இது கொக்கு, குட்டி கொக்கு. ஓகே, இல்லைன்னா காமெண்ட்ஸில் திட்டுவாங்க, கொக்கு கூட தெரியா நான்.